Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு பாருங்க, ஒரு சேர் ஒன்று போட்டு வேஸ்ட்டு தான், இதை நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோமா. சரி, அந்த சேர்ல இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பார்க்க அழகாக இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு இதை நான் வச்சாச்சு. வச்சுட்டு இங்கே பாருங்களேன், இது வந்து அமேசானில் வாங்கினேங்க, 150ன்னு நினைக்கிறேன். ஸோ இது வாங்கியிருக்கேன். இதை வச்சு ஓரளவுக்கு மேலே ஏற்றி விட்டாச்சு. இப்போ இது நல்லா ஏற்றி இப்படி வீட்டு வாசல் ஃபுல்லாக இதை கொண்டு வரணும்னு ஆசை. அதுக்கப்புறமா இந்த பக்கம் போர்ட்டிகோ ஃபுல்லாக இதை வளர்க்கணும்னு ஆசை. பட் இவ்வளோ ஹைட்டு தான் இருந்தது, இதை விட ஹைட்டாக இருந்தது. மேலே இருந்து கீழே கொண்டு வந்து ஓரளவுக்கு நான் அதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகி போச்சுங்க பாருங்கள், நிறைய அந்த நுனி ஃபுல்லாக கட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இப்போ வைக்கிறதுக்கு முன்ன பின்ன ஏதாச்சும் பண்ணியிருந்தா தானே தெரியும். வைக்க தெரியாமல் வச்சு நுனி ஃபுல்லாக கட் பண்ணி கீழே விழுந்துச்சு. ஆனாலும் எனக்கு ஹாப்பி தான். ஏன் அப்படின்னாக்க நுனி கட் பண்ண கட் பண்ண வந்து அது இன்னும் ஒரு 2-3 கிளைகளாக உருவாகும் இல்லையா? ஸோ சீக்கிரமாக வளருங்கிற நம்பிக்கையோடு இப்போ வச்சுருக்கேன். இதோட அப்டேட்டை உங்களுக்கு விரைவில் நான் கொடுப்பேன், ஓகேங்களா? இப்போ இது நல்லா இருக்குதா, இன்னும் கொஞ்சம் இதில் நிறைய பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. ஓகே, நீங்களும் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணியிருந்தீங்க, இன்னும் ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு கொஞ்சம் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.